திருக்குறளில் நெக்ஸ்ட் அதிகாரம் புறங்கூறாமை பார்க்கலாங்க. புறங்கூறாமை வந்து இல்லறவியலில் வருது. அறத்துப்பால இல்லறவியலில் 19வது அதிகாரம். ஓகேங்களா? புறங்கூறாமை அப்படின்னா ஒருவர் காணாத இடத்தில் அவர்களை பழித்து பேசுதல் தான் புறங்கூறாமை. ஓகேங்களா? ஃபஸ்ட் திருக்குறள் பார்க்கலாம். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஃபஸ்ட்டு திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, அறங்கூறான், அதாவது அறங்கூறான்னா அறவழியில் நடந்து அந்த அறத்தை பற்றி பேசாமல் அல்ல செய்யினும், அல்லனா பாவங்கள் கெட்ட செயல்கள் செய்யினும் ஒருவன் புறம் கூறான், புறத்தை கூற மாட்டான், புறக்கூற மாட்டான் அப்படின்னா அதுவே இனிது அப்படின்றார். ஓகேங்களா? அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. அறங்கூறான் அப்படின்னா இங்கே வந்து அறங்கூறான்னா அறவழியில் நடந்த அறத்தை பற்றி கூறாமல் இருக்கிறவன் கெட்டது செஞ்சால் கூட அல்ல செய்யணும் கெட்டவங்க செஞ்சாலும் ஒருவன் புறங்கூறான் புறத்தை கூற மாட்டான்னா அதுதான் அதுவே இனிது. புறத்தை சொல்லாமல் இருந்தாலே அதுவே இனிது அப்படின்னு சொல்கிறாருங்க முதல் திருக்குறள். ஓகேங்களா? அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. பொருள் பாருங்க. அறவழியில் நடந்து நல்லனவற்றை கூறாமல் பாவங்களை செய்பவனாயினும் ஒருவன் புறங்கூற மாட்டான் என்ற பெயரெடுத்தல் இனிதாகும் அப்படின்னு முதல் திருக்குறளில் சொல்கிறாருங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அறன் அழியி அல்லவை செய்தலின் தீதே புறன் அழியி பொய்த்து நகை. அறன் அழியி அப்படின்னா அறநெறி செயல்களை அழித்து, அரண் அழி அரணை அழிக்கிறது, அரணை அழிச்சிட்டு அல்லவை செய்தலும், அல்லவைன்னா நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், அல்லனவே தீய செயல்கள் பாவ செயல்கள் அந்த மாதிரி பாவ செயல்களை செய்தலை விட தீதே, அதை விட தீது என்னென்னா புறநலியி. புறநலியி அப்படின்னா புறநலியினா ஒரு காணாத, அதாவது புறம் பேசுதல், புறம் பேசிட்டு அதுக்கப்புறம் பொய்த்து நகை, புறநலி பொய்த்து நகை அப்படின்னா பொய்த்துனா கண்ட விடத்தை அவங்க காணும்போது பொய்யாக நகை அப்படின்னா நகைத்து பேசுதல் தான் அதை விட தீமையானது அப்படின்னு சொல்கிறார். தீது, அதை விட தீதுன்னு சொல்கிறார். அறநலி அல்லவை செய்தலின் தீது, அதாவது அறத்தை அழிச்சிட்டு பாவம் செய்தலை விட தீதானது எதுன்னு பார்த்தீங்கன்னா புறம் பேசிட்டு அவர்களை பார்க்கும்போது சிரித்து பேசுகிறோம் பார்த்தீங்களா, அதை விட தீதான செயல் புறம் பேசுகிறது தான் சொல்கிறாரு. புரியுதுங்களா? அப்புறம் அதை தான் அறநலி அல்லவை செய்தலின் தீதே புறநலி பொய்த்து நகை. அதாவது அறநலி அல்லவை செய்தலாம் அற செயல்களை அழித்து, அறநலினா அற செயல்களை அழித்துன்னு அர்த்தம், அழின்னு வருது இல்லையா, அறநலி அல்லவை செய்தலின் அற செயல்களை அழித்து பாவங்களை செய்தலின் தீதே, அதோட தீது என்னன்னா புறநலி, ஒருவரை காணாத இடத்து பழித்து பேசி அவர்களை பொய்த்துனா அவர்களை பொய்த்துனா காணும்போது நகைத்தல், அதாவது நகைத்து பேசுதல் அதை விட தீது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதாவது புறம் பேசுகிறது தான் ரொம்ப தீதான செயல் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? அறநலியே அல்லவே செய்தலின் தீதே புறநலியே பொய்த்து நகை. பொருள் பாருங்க. அறநெறி செயல்களை அழித்து பாவங்களை செய்தலை விட தீமையானது ஒருவனை காணாத விடத்து பழித்து பேசி கண்டவிடத்து பொய்யாக நகைத்து பேசுதல் ஆகும். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். புறங்கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். அதாவது புறங்கூறி, இந்த திருக்குறள் பாருங்க அப்படியே புறம். புறங்கூறி அப்படின்னா புறம் பேசிட்டு பொய்த்து, அதே மாதிரி பொய்த்துனா நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, புறம் பேசிட்டு பொய்த்துனா கண் காணும்போது பொய்யாக மகிழ்ந்து பேசி உயிர் வாழ்தலின் உயிர் வாழ்தலை காட்டிலும் சாதல் இறந்து விடுதல் அறம் கூறும் அறநூல்கள் கூறும் ஆக்கம் தரும், அதற்கான பயனை தரும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, புறம் பேசிட்டு அவங்கள நேரில் பார்த்து சிரித்து பேசுகிறவங்க வாழ்கிறதுக்கு பதிலாக செத்தாலே அவங்களுக்கு வந்து அறநெறிகளுக்கான ஆக்கம் தரும் அப்படின்னு சொல்கிறார். அறநெறிகள் கூறும் ஆக்கத்தை அவங்க பெறலாம் அப்படின்னு சொல்கிறாரு. புறங்கூறி பொய்த்து, புறங்கூறி புறம் பேசிட்டு பொய்த்து அப்படின்னா அவர்களை காணும் இடத்து பொய் மகிழ்ந்து பேசி உயிர் வாழ்தலின், அப்படி உயிர் வாழ்கிறத காட்டிலும் சாதல் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். அறநூல்கள் கூறும் ஆக்கம், அற கூறும் ஆக்கம் தரும்னா அறநூல்கள் கூறும் பயனை தரும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். பொருள் பாருங்க. ஒருவனை காணாத விடத்து இழித்து பேசி கண்ட விடத்து பொய்யாக மகிழ்ந்து பேசி உயிர் வாழும் வாழ்வை காட்டிலும் இறந்து விடுதல் அறநூல்கள் கூறும் பயனை கொடுக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கண்ணின்று கண் அறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின் நோக்கா சொல். கண்ணின்று அப்படின்னா ஒருவர் கண் முன்னாடி, கண்ணின்றுனா கண் முன்னாடி, கண்ணற அப்படின்னா இரக்கமின்றி கடும் சொற்களை சொல்லினும் சொன்னாலும், கடுஞ்சொற்களை சொன்னாலும் சொல்லற்க சொல்லாதீங்க. முன்னின்று, ஒருத்தர் முன்னின்றுனா அவர் எதிரே இல்லாத போது, பின்னோக்கா சொல்னா புறம் சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேடா. கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின் நோக்கா சொல் அப்படின்னா ஒருத்தர் கண்ணு முன்னாடி இருக்கும்போது இரக்கமின்றி சொற்களை சொன்னால் கூட சொல்லினும், இரக்கமின்றி நீங்கள் முன்னாடி இருக்கும்போது கூட சொல்லுங்கள், ஆனால் சொல்லற்க சொல்லாதீங்க. அவங்க முன்னாடி இல்லாத போது அவங்களை பற்றி புறம் சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்கிறார். பின்னோக்கா சொல். ஓகேவா? கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். கண்ணின்று கண் அற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். பொருள் பாருங்க. ஒருவனை தன் கண்முன் வைத்து இரக்கமின்றி கடுஞ்சொற்களை சொன்னாலும் அவன் எதிரே இல்லாத போது பின்விளைவை நோக்காது புறங்கூறுவதை சொல்லாது இருப்பாயாக. புறங்கூறுவது சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறார். நெக்ஸ்ட் திருக்குறள். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். அறம் சொல்லும் நெஞ்சத்தான்னா, அறம் சொல்லும்னா என்ன? ஒரு உதாரணம், அறஞ்சொல்லை எடுத்துரைக்கிறான் மனமுள்ளவன் அப்படின்றத, அறநெறி எடுத்துரைக்கும் நெஞ்சத்தான்னா அறநெறிகளை எடுத்துரைக்கும் மனமுள்ளவன், அண்மைனா அல்லன் என்பதை புறஞ்சொல்லும் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, புறஞ்சொல்லும் அவன் புறம் பேசும் இழிச்செயலால் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னாரு. புண்மையால் காணப்படும்னா இழிச்செயலால் காணப்படும்னா அவங்களோட இழிச்செயலால் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். ஒருத்தன் அறம் சொல்கிற அறநெறிகளை எடுத்துரைக்கிற மனமுள்ளவன் அப்படின்றத, மனமுள்ளவன் இல்லை அல்லன் அப்படி, அண்மைனா அல்லன், அல்லன் அந்த இல்லை அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அவன் புறம் சொல்கிறத வச்சு கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறார். அப்போ அவன் புறம் சொல்கிற அந்த இழி செயலை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புன்மையால் காணப்படும். பொருள் பாருங்க. ஒருவன் அறநெறி எடுத்துரைக்கும் மனமுள்ளவன் அல்லன் என்பது அவனின் புறம் பேசும் இழிச்செயலால் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார் இந்த திருக்குறள். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறன் பழி கூறுவான் அப்படின்னா பிறருடைய பழியை கூறுவான், பிறருடைய பழியை அவர்கள் காணாத இடத்து பழித்து கூறுபவன் தன் பழினா தன்னுடைய குற்றங்களை, தன் பழி உள்ளும்னா தன்னுடைய குற்றங்களையே திறன் தெரிந்துனா அதில் வலிமையான குற்றங்களால் கூறப்படும்னா பழித்து மற்ற இன்னும் யாரோ அவங்கள பழித்து பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பிறன் பழி கூறுவான், ஓகேவா? அவன் வந்து பிறர் பழிகளை பறித்து கூறுபவன், பிறன் பழிகளை பறித்து கூறி புறம் பேசுபவன். தன் பழினா தன்னுடைய குற்றங்கள், தன் பழி உள்ளும்னா தன்னுடைய குற்றங்களிலேயே திறன் தெரியுதுன்னா வலிமையுள்ள குற்றங்களால் கூறப்படும் அப்படின்னா அவன் வந்து வேற யாருக்குமால பழித்து பேசப்படுவான், அவனை யாராவது புறம் பேசிகிட்டு இருப்பாங்க அவனை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க.
பிறன்பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளும், அந்த அவனோட பழிகளையே திறன் தெரிந்து அப்படின்னா வலிமையான அவனோட அந்த குற்றங்களை கண்டுபிடிச்சி மற்றவங்களால பேசப்படுவான் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? பிறன்பழி கூறுவான் தன் பழி உள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பொருள் பாருங்க, பிறருடைய பழியை அவர்கள் காணாத விடத்து கூறுபவன் தன்னுடைய குற்றங்கள் பலவற்றிலும் வலிமையுள்ள குற்றங்களை கண்டுபிடித்து பழித்து பேசப்படுவான். ஓகேங்களா? இப்போ நம்ம யாரையாவது புறம் பேசணும் அப்படின்னா நம்மளை பற்றி யாராவது நம்மளோட குணங்களையே ரொம்ப கடுமையான குற்றங்களை பழித்து பேசப்படுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பகச்சொல்லி கேளிர் பிரிப்பார். சரியா? நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் அப்படின்னா பகையுணர்வு பகச்சொல்லினா பகை உணர்வு ஏற்படும்படி புறம் சொல்லி அப்படின்னு அர்த்தம். பகச்சொல்லின்னா என்னென்னா பகையுணர்வு ஏற்படும்படி புறம் சொல்லி கேளிர் பிரிப்பார்னா கேளிர்னா உறவினர்கள், நண்பர்கள், அந்த ரெண்டு பொருளுமே எடுத்துக்கலாம். பிரிப்பர் யார் அப்படின்னா, யார் பிரிப்பாங்க அப்படின்னா நகைச்சொல்லி மகிழ்ச்சியுடன் கூடி பேசி நட்பாடல் நட்பாக்கி கொள்ள தேற்றாதவர்னா தெரியாதவர்கள். ஓகேவா? பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர், நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர், பகையுணர்வு ஏறும்படி புறஞ்சொல்லி உறவினரை பிரிப்பார்கள். யார் அப்படின்னா அந்த மாதிரி பிரிக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா நகைச்சொல்லி, அதாவது நான் மகிழ்ச்சியுடன் கூடி பேசி நட்பை ஏற்படுத்தி கொள்ள தெரியாதவங்க. தேற்றாதவர்னா தெரியாதவர்கள். ஓகேவா? பொருள் பாருங்க. பகையுணர்வு ஏற்படும்படி புறம் சொல்லி உறவினர்களை பிரியும்படி செய்வர், மகிழ்ச்சியுடன் கூடி பேசி நண்பர்களாகி கொள்ள தெரியாதவர்கள். நெக்ஸ்ட் திருக்குறள். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னைக்கொல் ஏதிலார் மாற்று. துண்ணியார் குற்றமும்னா தன்னுடைய நெருங்கியவர்களின் குற்றமும், துண்ணியார்னா தன்னுடைய நெருங்கியவர்களின் குற்றமும், தூற்றும், தூற்றும்னா புறம் பேசுறது, புறம் பழிக்கும் மரபினர், அந்த மாதிரி தன்மை இருக்கிறவங்க என்னைக்கொல், என்னைக்கொல்னா எப்படி நடந்துக்குவாங்களோ, ஏதிலார்னா அயலார், அயலாரிடம் எப்படி நடந்துக்குவாங்களோ அப்படின்றது. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொல் ஏதிலார் மாற்று அப்படின்னா துண்ணியார் குற்றம்னா தன்னோட நெருங்கியவர்களின், துண்ணியார் குற்றம்னா தன்னுடைய நெருங்கியவர்களின் குற்றத்தையும் தூற்றும், அவங்களோட குற்றத்தையும் புறம் பேசி பழிக்கும் மரபினர், அதாவது அந்த மாதிரி தன்மை இருக்கவங்க எப்படி நடந்துப்பாங்களோ அயலாரிடம். ஏன்னா அவங்களோட நெருங்கியவர்கிட்டயே இவ்வளோ குறை சொல்கிறவங்க அவங்கள தெரியாத புது அயலாரிடம் எப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னைக்குள் ஏதிலார் மாற்று. துண்ணியார் குற்றம்னா என்ன சொன்னால் நெருங்கியவர்களின் குற்றத்தையே தூற்றும்னா புறம் பேசி பழிக்கும் மரபினர், அத்தகைய தன்மை உள்ளவர்கள் என்னைக்குள் என்ன எப்படிதான் என்னைக்குள்னா எப்படிதான் நடந்து கொள்வார்களோ ஏதிலார் மாற்று அயலாரிடம், அயலாரிடம் எப்படிதான் நடந்து கொள்வார்களோ அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? பொருள் பாருங்க. தன்னுடன் நெருங்கியவர்களின் குற்றத்தை புறம் பேசி பழிக்கும் தன்மையுடையவர் அயலாரிடத்து எப்படி நடந்து கொள்வார்களோ. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அறன் நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அறன் நோக்கி ஆற்றுங்கொல் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அறன் நோக்கினா அறத்திற்காகத்தான், ஆற்றுங்கொல் அப்படின்னா ஆற்றுங்கொல்னா சுமக்கிறது, அறத்திற்காக தான் சுமக்கிறதோ இந்த வையம். புறம் நோக்கினா பிறர் இல்லாத நிலையில் அவரை பற்றிய பழிச்சொற்களை உரைப்பான், உரைப்பவர்கள், அவரை பற்றி புறச்சொற்களை உரைப்பவர்களை அப்படின்னா சொல்பவர்களை, பொறைனா பொறுமையுடன் சுமக்கிறதோ அப்படின்னு அர்த்தம். அதாவது அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம், இந்த உலகம் வந்து அறம் நோக்கி அறத்துக்காக தான் யாரை சுமக்குதுன்னா இந்த ஒருத்தங்க இல்லாத போது புறம் பேசுபவர்களை பொறுமையாக அந்த அறத்துக்காக மட்டும்தான் அவங்கள சுமக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அறன் நோக்கினா அற செயலுக்கா தன் அறத்திற்காக மட்டுமே ஆற்றுங்கொள் சுமத்தலை செய்கிறதோ வையம். புறநோக்கி ஒருவர் இல்லாத இடத்து புன்சொல் அவர்களை பழித்து பேசும் உரைப்பவர்களை பொறுமையுடன் சுமக்கிறதோ அப்படின்னு கேட்குறாருங்க. பொருள் பாருங்க. பிறர் இல்லாத நிலை பார்த்து அவரை பற்றி பழிச்சொற்களை சொல்பவனின் உடலை சுமத்தலை உலகம் எதையும் சுமத்தலே தன் அறம் என்று செய்கிறதோ அப்படின்னு கேட்குறார் கொஷினா. ஓகேவா? லாஸ்ட் திருக்குறளுங்க. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. அதாவது ஏதிலார்னா முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அயலாரின் குற்றங்களை கண்டு புறம் பேசு குற்றம் போல் அப்படின்னா கண்டு அடுத்தவங்களை குற்றத்தை பார்த்து பேசும்போது தன் குற்றத்தை பார்த்து காண்கின் பின் காலம் வல்லமாயின் தீமை தீதுண்டோ தீமை உண்டாகுமோ மண்ணும் உயிர்க்குன்னா நிலை பெற்று உலகில் வாழும் உயிர்களுக்கு. சரிங்களா? நம்ம அடுத்தவங்களை குற்றத்தை பார்த்து பழித்து பேசுகிறதுக்கு முன்னாடி நம்முடைய குற்றத்தை நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏதாவது தீது ஏற்படுமா அப்படின்னு கேட்குறாருங்க. இந்த குறளில் இந்த புறம் பேசாமல் இருக்கிறதுக்கு சொல்யூஷன் மாதிரி சொல்கிறார். ஓகேங்களா? அதாவது நம்ம அடுத்தவங்க குற்றத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம குற்றத்தை நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு தீமை உண்டாகுமா அப்படின்னு கேட்குறாரு. ஓகேங்களா? ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. அடுத்தவங்க குற்றத்தை பார்த்து பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மோட குற்றத்தை காண வல்லமை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த தீதும் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? பொருள் பாருங்க. அயலாரின் குற்றம் கண்டு புறம் பேசுதலைப் போல தன் குற்றங்களையும் காண வல்லவராயின் நிலை பெற்றுடன் உலகில் வாழும் உயிர்களுக்கு தீமை உண்டாகுமோ அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? நன்றி.